ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிகளுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முந்தின பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐம்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு கட்டிங் போட்டு காமிச்சிருப்பேன், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே கட்டிங்கை ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் அந்த கப் ஷேப் எந்த மாதிரி டாட் பிடிச்சோம்னா அவங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்கிறத ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் கற்றுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆள் நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி கப் ஷேப் தைச்சிங்கன்னா சூப்பராக ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸ் ஆல்ரெடி மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். லைனிங் எடுத்திருக்கோம். ஒரிஜினல் பீஸும் இருக்கு இல்லையா, கழுத்து நம்ம டிராயிங் பண்ணியிருக்கோம்ல, அது மேலே இப்போ தையல் போட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஒரிஜினல் பீஸ் வச்சுடுவோம். ஒரிஜினல் பீஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த லைனிங் கிளாத். ஒரிஜினல் பீஸ் வந்து நல்ல பக்கம் நம்ம நம்ம பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த லைனிங் கிளாத் வச்சுடுவோம். இது வந்து லேசான துணியாக இருந்தால் உள்ளே ஒரு லைனிங் கிளாத் கொடுத்துக்கோங்க. நல்லா திக்காக இருந்துச்சுன்னா தேவையில்லை. லேசான துணியாக இருந்தால் உள்ளே ஒரு கிளாத் கொடுத்துட்டோம்னா கழுத்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ரைட்டா? இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம்ல, அது மேலே தையல் போட்டுருவோம். ஒரு பக்கம் தைச்சிட்டோம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஆப்போசிட் பக்கம் இதுவும் அதே மாதிரி ஒரிஜினல் பீஸ் நல்ல பக்கம் வச்சுட்டு லைனிங் கிளாத்து அந்த டிராயிங் பண்ணியிருக்கோம்ல அது மேல் பக்கம் வச்சுட்டு கீழே வந்து ஒரு லைனிங் கிளாத், அதாவது நம்ம கழுத்து எவ்வளோ பெருசு வரைஞ்சிருக்கோமோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மார்க்கு மேலே இங்கேயும் நான் தையல் போடுறேன். தையல் போட்டேன்னா இப்போ ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு இதை வெட்டிடுவோம். ரெண்டு பக்கமே வெட்டிடலாம். ஆப்போசிட்லேயும் அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு இந்த அர்க்காத் பண்ணிக்கணும். கழுத்தில் அந்த ரவுண்டில் அர்க்காத் பண்ணோம்னா தான் திருப்பும்போது அது ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். அர்க்காத் பண்ணிவிட்டு இந்த லைனிங் கிளாத் இருக்குல்ல, அதை எடுத்து விட்டுட்டு கரெக்டாக எட்ஜில் தையல் போடுங்க. அதே மாதிரி ஆப்போசிட் பக்கமும் இந்த லைனிங்கை மட்டும் எடுத்து விட்டுட்டு எட்ஜ் தையல் போடணும்.
ரைட். இப்போ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா லைனிங் வெளியில் தெரியாத மாதிரி நீட்டாக அயன் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதில் மைல்டாக பைப்பிங் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த லைனிங் கிளாத்தை வந்து மைல்டாக அந்த தையல் போடுற அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். எக்ஸ்ட்ரா எடுத்துடாதீங்க, அந்த லைனிங் வெளியில் அந்த மாதிரி தெரியக்கூடாது. மைல்டாக பைப்பிங் மட்டும் தெரிஞ்சால் பார்க்க அழகாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி டார்க் கலர் லைனிங் எடுத்தோம்னா இந்த மாதிரி தைக்கிறதுக்கு நடுவில் அவுட்லைன் பார்க்க நல்லா பைப்பிங் கொடுத்த மாதிரி சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு இந்த டிசைனுக்கும் அந்த பைப்பிங்க்கும் நல்லா இருக்கா? இது மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து கழுத்து நல்லா லூஸ் ஆகாது, நல்லா டைட்டாக நிற்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த ஆப்போசிட் பக்கமும் பண்ணிடலாம். இது நீங்கள் எல்லா லைனிங் ப்ளவுஸ்லேயும் பண்ணலாம். இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸுக்கு நல்லா ஒரு அவுட்லைன் கொடுத்த மாதிரி இருக்கும். ரைட்டா? அவ்வளோதான். உள்ளே உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத் வந்து கரெக்டாக ஒரு ஒரு இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா இருக்கணும். ரொம்ப இருந்துச்சுன்னா கிராஸில் பிடிச்சிரும். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா வெட்டிக்கோங்க. சரி, இப்போ சுற்றி தையல் போட்டுக்கலாம். இந்த லைனிங் பீஸ் தான் கரெக்டான அளவு. அதை கனெக்ட் பண்ணி சுற்றி எல்லா பக்கமும் ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு தையல் போட்டுக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் சென்டரில் எங்கேயும் லூஸ் வராத அளவுக்கு நல்லா நீட்டாக எடுத்து விட்டு போட்டுக்கோங்க. ரைட்டாக? இப்படி திருப்பி பார்த்தோம்னா எங்கேயுமே லூஸ் இருக்கக்கூடாது. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஒரிஜினல் பீஸ் இருக்கு இல்லையா, எக்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் வெட்டிடணும். லைனிங் தான் நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டு. அது போக அந்த ஒரிஜினல் பீஸ் எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ அதை பூரா வெட்டிடுங்க எல்லா பக்கமும். அதே மாதிரி ஆப்போசிட்லேயே வெட்டிடுவோம்.
வெட்டி முடிச்சுட்டு ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சு ஒரே அளவு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து அந்த டாட் பிடிக்கும்போது ரெண்டு பக்கம் விலகாமல் கரெக்டாக ஒன்று போல் இருக்கும். ரெண்டு பக்கம் இப்படி வச்சு பார்த்துட்டோம்னா ஷோல்டர்லேருந்து கழுத்துலேருந்து இந்த கிராஸ் எண்டு வரைக்கும் சைடு வரைக்கும் எல்லாத்து பக்கம் ஒரே மாதிரி இருக்கணும். சப்போஸ் ஏதாவது ஒரு பக்கம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா சைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் நீங்கள் டாட் எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத கவனிக்கணும். இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த சென்டர் பாயிண்ட்டை வழக்கம் போல் இது மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த இந்த பாயிண்ட் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இவங்களுக்கு எவ்வளோ பிடிக்கணும்னா ரெண்டு இன்ச்சு அகலம் பிடிக்கணும். அந்த டாட்டோட அகலம் ரெண்டு இன்ச்சு கம்பல்சரி வேணும். ரெண்டு இன்ச்சு வச்சுட்டு இதுலேருந்து கரெக்டாக மூன்றரை, கரெக்டாக அந்த மூன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி இப்போ தையல் போடுறோம். அதே மாதிரி இந்த பக்கமும் ஆப்போசிட்லேயும் அதே மாதிரி ரெண்டு இன்ச்சு கனெக்ட் பண்ணி தையல் போட போகிறோம். அதாவது அந்த சென்டர் டாட்டு கரெக்டாக ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். ரெண்டு உயரம் வந்து மூன்றரை இன்ச்சு, சரியா? அது ஒரு லைன் போட்டுட்டு கூட நீங்கள் தையல் போடுங்க. போட்டாச்சா? இப்போ ஊக்குப்பட்டி பக்கம் போடுற டாட். இப்போ கழுத்து வந்து நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம்னா இந்த டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லையா, இதுலேருந்து ஒன்னே கால் வச்சுக்கோங்க. ஒன்னே கால் வச்சோம்னா இதுதான் சென்டர் பாயிண்ட். அப்போ இதை கனெக்ட் பண்ணி மடிச்சுக்கோங்க. மடிச்சிங்கன்னா இந்த இடத்துல இருந்து கரெக்டாக கால் இன்ச்சு டாட் பிடிச்சிக்கோங்க. இந்த உயரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரம் போடணுங்கிறது கணக்கு இல்லை. இந்த சென்டர்லேருந்து ஒன்னே கால் இன்ச்சு வச்சுட்டு அது வரைக்கும் நம்ம கிராஸாக அந்த தையல் போட்டுக்கலாம். இப்போ ஊக்குப்பட்டி பக்கம் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஒன்னே கால் இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு ரைட்டாக இந்த ரெண்டாவது டாட் பிடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த we shape இருக்கு இல்லையா, இந்த ஷேப்லேருந்து மூணாவது டாட் இந்த ஆம்கோல் பக்கம் பிடிச்சிக்கணும். இந்த ஆம்கோல் பக்கம் பிடிக்கும்போது இந்த ரெண்டு டாட்டும் ஒன்றா வைக்கக்கூடாது. இந்த இடத்த கரெக்டாக மேட்ச் பண்ணிட்டீங்கன்னா சரி. அதே மாதிரி தான் இங்கேயும் ஒன்னே கால் இன்ச்சு கேப் வச்சுக்கோங்க. அதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். இந்த இருக்கு இல்லையா, இதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். இங்கேருந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை சும்மா அப்படி தைச்சாலும் சரி.
இதில் கப் ஷேப் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் லூஸோடு கிடைக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொன்று ஆப்போசிட் பக்கம் வைக்கிறேன். அங்கே எப்படி பிடிச்சோமோ அதே மாதிரி தான் அந்த ஆப்போசிட் பக்கம் பிடிக்கிறேன். இந்த ரெண்டாவது டாட் பிடிச்சோன்னே இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இதை கனெக்ட் பண்ணி மூணாவது டாட் வைக்கிறோம். மூணாவது டாட் வைக்கும்போது இந்த ஆம்கோல் டாட் இருக்கு இல்லையா, ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகணும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த ஷோல்டர்லேருந்து வச்சு பார்க்கும்போது இது ரெண்டும் மேட்ச் ஆகணும், அவ்வளோதான். மற்றபடி இந்த மூணு டாட்டுக்கும் உள்ள சென்டர் கேப்பு ஒன்றே கால் இன்ச் இருக்கணும். ரைட், இப்போ ரெண்டு பக்கமும் டாட் பிடிச்சிட்டேன். இப்போ இந்த ஷேப் வந்து உங்களுக்கு லூஸ், அதாவது ஃப்ளாட் ஆகவே செய்யாது. ஏன்னா நல்லா லூஸ் கிடைக்கும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா பெல்ட் பீஸு நான் ஆல்ரெடி தச்சு வச்சுட்டேன். பெல்ட்டு எவ்வளோ உயரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஆல்ரெடி தச்சு வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த இருக்கு இல்லையா, இந்த பாடி பீஸும் பெல்ட்டும் அட்டாச் பண்ணும்போது இது ரெண்டும் இப்படி வைக்கக்கூடாது. மேட்ச் பண்ணி வச்சிங்கன்னா இப்படி கிராஸில் போகும். இதை வந்து இப்படி கிராஸில் வைக்கணும். ஜாயின் பண்ணும்போதே இப்படி வைக்கணும். அந்த வி ஷேப்பில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் அது ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். சென்டரில் அப்படியே கிராஸில் மடிச்சுக்கோங்க. இதே மாதிரி இந்த ஆப்போசிட் பக்கம் இப்படி திருப்பின உடனே பெல்ட்டு கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, பாடி பீஸ் மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஆப்போசிட்டை எப்படி பிடிச்சோமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்ல இங்கேயும் உள்ளே வந்து லைட்டாக ஒரு ரெண்டு இடத்துல வெட்டிக்கோங்க. ஏன்னா அந்த ஷேப் எடுக்கும்போது அந்த இடத்துல அந்த ரவுண்டு அந்த போட் மாதிரி அந்த ஷேப் வரணும். அதுக்கு இந்த மாதிரி ஓவர் ஷேப் இருக்கிற இடத்துல வெட்டிட்டோம்னா திருப்பறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பெல்ட் பீஸு கீழே இறக்கிக்கோங்க. அந்த பீஸை கீழே இறக்கிட்டு ஓரத்தையில் இடத்துல போடுறோம். சரியா? ஓரத்தையில் போட்டுட்டு இப்போ இடத்துல போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா நேராக இருக்கா, வளைவு இல்லாமல் நேராக இருக்கா? ரைட். அதே மாதிரி இந்த பக்கம் தையல் போட்டுடலாம். பிசுறு கீழே இறக்கிட்டு ஓரத்தில் இடத்துல போட்டுக்கணும்.
இப்போ இடத்தையில் போடுறேன். அவ்வளோதான். இந்த ஷேப் வந்து கப் ஷேப் தைச்ச உடனே நல்லா இது ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ரைட்டா? ஓகே. இப்போ இந்த ஊக் பட்டியும் ஐப்பட்டியும் தைக்கிறோம். இப்போ ஐப்பட்டி தைக்கிறோன்னா இது அஞ்சு இன்ச்சு அகலம் எடுத்துக்கிறோம். அஞ்சு இன்ச்சு அகலம் எடுத்து இப்போ ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த உள்பக்கம் இருக்கு இல்லையா, உள்பக்கம் இந்த ஃபோல்டிங் ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு மடிச்சுக்கிட்டு தையலுக்கு அரை இன்ச்சு விட்டு தையல் போடுங்க. அட்டாச் பண்ணிட்டோமா? இதை அப்படியே எடுத்துகிட்டு இந்த ஃபோல்டிங்கை இதோட கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ ஃபினிஷிங் சூப்பராக வந்துடும். இங்கே மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிறத உள்ளே கூட மடிச்சுக்கோங்க. இந்த இருக்கு இல்லையா, ஃபினிஷிங் ஆகிடும். உள்ளே மடிச்சிட்டோம்னா அந்த பிசுறு சுத்தமாக வெளியில் தெரியாது. பக்கத்தில் இடத்துல ஒன்று போட்டுருக்கோம். எப்படி இந்த ஷேப்பும் அழகாக வந்துருச்சு, பட்டியும் அழகாக நேரம் வந்துருச்சா. இப்போ ஊக்குப்பட்டி தைக்கணும். ஊக்குப்பட்டியை வெளிப்பக்கம் இருந்து அடித்து உள்ளே க்ளோஸ் பண்ணணும். இது ரெண்டு இன்ச்சு தான். சிங்கிளாக சிங்கிளாக எடுத்துக்கிட்டு ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. ரெண்டு இன்ச்சு அகலம் இருந்தால் போதும். இதை அட்டாச் பண்ணும்போது கால் இன்ச்சு பிடிச்சா போதும். ஊக்குப்பட்டி எப்படி அரை இன்ச்சு பிடிக்குமோ இதில் கால் இன்ச்சு பிடிச்சா போதும். இதை சிங்கிள் அதை எடுத்து விட்டுட்டு எஜ்ஜு தையல், இந்த லைனிங் மேலே எஜ்ஜு தையல் போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த மார்க்கில், அதாவது இந்த தையல்ல இருந்து முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். இந்த பட்டி நல்லா மடித்து கீறிக்கோங்க. கீறிட்டு சும்மா சென்டரில் ரஃப்பாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இதை இப்போ இந்த பிசுறு உள்ளே மடிச்சுட்டு அப்படியே இதை ஃபினிஷிங் பண்ணிக்கோங்க. இதில் லைனிங் வெளியில் தெரியக்கூடாது, சரியா? இங்கேயும் பிசுறு வெளியில் தெரியாத அளவுக்கு கரெக்டாக வச்சு ஃபினிஷிங் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான். இந்த கப் ஷேப் வந்து சூப்பராக உட்காந்துருக்கும். நீங்கள் நினச்சதை விட இது ரொம்ப நீட்டாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு அப் அண்ட் டவுன்ற பேச்சே இருக்காது. எப்படி நெக்கு, இந்த டாட்டு, இந்த பெல்ட்டு எல்லாமே கரெக்டாக உட்காந்துருக்கா? அவ்வளோதான்.
இந்த ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டையும் ஒன்று போல் வச்சுக்கோங்க. இந்த ஐப்பட்டியை சேர்க்காம கழுத்து, ஷோல்டர், ஆம்கோல் இதெல்லாம் கரெக்டாக வச்சுட்டு இந்த கிராஸில் ஒரே லெவல் பண்ணிக்கலாம். ரைட். இப்போ இந்த ப்ளவுஸ் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு அந்த ஃப்ரண்ட் பீஸ் தைக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும் அவசியமே இல்லை. இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ப்ளவுஸ் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்குன்ட்டு. ஐம்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தைச்சிங்கன்னா அவங்களுக்கு கப் ஷேப் கரெக்டாக பொருத்தமாக இருக்கும். எங்கேயுமே லூஸ் இருக்காது, பார்க்க செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்கலாம்.
இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ஐம்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் அந்த கப் ஷேப் எவ்வளோ டாட் பிடிச்சா அவங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்கிறத உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பாய்.